அம்மா தாயே, எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும். ஊரு நாடெல்லாம் சுபீட்சமா இருக்கணும். மாதம் மும்மாறி பொழிஞ்சு பயிர் பச்சையெல்லாம் நல்லபடியா வளரணும். என்ன எடுத்த உடனே பஞ்சாயத்தானு மூஞ்சி சுளிக்கிறீங்களா? கிராமம்னு இருந்தா பஞ்சாயத்துன்னு இருக்கத்தான் செய்யும். முழுக்குன்னா கோர்ட்டுக்கு ஓடுவீங்களே, நாயா பேய அலைவீங்க, பணத்தை தண்ணியா செலவழிப்பீங்க, அவன் சொல்றத பொத்திக்கிட்டு கட்டிட்டு வந்துருவீங்க. நாங்க சொன்னா உங்களுக்கு இலக்காரமா போயிடும். என்னப்பா சுருளிவேலு, நீ என்ன சொல்ற?
தலைவரையா, கிணறு ரெண்டு நிலத்துக்கும் பொதுவா இருக்கு. என்னது 15 ஏக்கர், அங்க 7 ஏக்கர் தான். இதுல தண்ணியில சம பங்குன்னா என்னங்க நியாயம்?
அங்க 15 ஏக்கர் எப்படி வந்துச்சு? எல்லாம் என் தங்கச்சியோட மஞ்சாக்காணியில வந்த வாழ்வு தானா?
சும்மாவா கொடுத்தீங்க? நியாயமா சேர வேண்டியது சேர்ந்துருச்சு. அதுக்காக வயிறறிஞ்சா நான் என்ன பண்றது?
மஞ்சக்காணி எங்கேயா போக போகுது? நாளைக்கு சுழிவேலு மகன் உனக்கு மருமகளா வந்துட்டான்னா வட்டியும் முதல்ல சேர்ந்து வந்துட்டு போகுது.
யோ நிறுத்துங்கய்யா. ஏன் உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத விஷயத்தை பத்தி பேசுறீங்க? செத்தா வாழ்ந்த இல்ல ஆகி போச்சு. இது முடிஞ்சு போன கதையா.
உன் 7 ஏக்கருக்கு பாதி வாரம் தண்ணி பாய்ச்ச வேணும்னா அவன் 15 ஏக்கருக்கு மீதி நாள் எப்படியா போதும்?
அதுக்கு
நியாயமா நடந்துக்கணும்னு சொல்றேன். வாரத்துல 2 நாள் உன் வயலுக்கு, மீதி 4 நாள் சுருளிக்கு. ஆனா முதல் உரிமை உனக்கு தான். என்ன சொல்ற?
சரி விடுங்க, வேற என்ன பண்றது?
என்ன சுருளிவேலு?
நான் தீர்ப்பை ஏத்துக்கிறேங்க.
யாராது சிவனாண்டி மோன?
ஆமாண்ணே.
எங்க புறப்பட்ட?
ஏண்ணே மம்பட்டி எடுத்துக்கிட்டு சினிமாவுக்கு போவாங்க, வயலுக்கு தான்.
உங்க பாடு யோகம்தான். பஞ்சாயத்துல உங்க பக்கம் தீர்ப்பாயிடுச்சே. ஜமா இங்கடா.
நான் வரேண்ணே.
ஏலே, தண்ணி கட்ட வழி பண்ணிட்டீங்க, அடுத்த தாலி கட்ட வழியை பாருங்க. டோய்,
நானா மாட்டேங்கிறேன். குடும்பத்து போக எங்க அப்பா மாமா அடிச்சுக்கிறாங்க.
டேய், அவங்க அடிச்சுக்கிட்டும் புடிச்சுக்கிட்டும், நீ செண்பகத்தை கெட்டியா புடிச்சுக்க.
டேய் டேய், யார கேட்டா தண்ணி திருப்பன?
யார கேட்கணும்?
என்னடா திமிரா பேசுற? யாருகிட்ட வாலாட்டுற? ஒட்ட நரிக்கிருவேன் தெரியுமில?
நறுக்கிற வரைக்கும் நாங்க என்ன பூவா பறிச்சுக்கிட்டு இருப்போம்? நாங்க ஒண்ணும் கையில வளையல மாட்டிக்கிட்டு இல்ல.